சிறுநீர் கழிக்கும் போது ஏற்படுகின்ற எரிச்சல், அடிக்கடி ஏற்படுகின்ற சிறுநீரக கற்கள், சிறுநீரில் புரதம் வெளியேறி அதால் ஏற்படுகின்ற உடல் சோர்வு சார்ந்த சிரமங்கள் மட்டுமல்ல, சிறுநீர் மண்டல ஆரோக்கியத்திற்காக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு சுலபமான தீநீர் என்ன தெரியுமா? இந்த 4 பொருட்களையும் சேர்த்து செய்யக்கூடிய, வீட்டிலேயே செய்யக்கூடிய தீநீர், இதை எப்படி செய்யணும், இதோடைய முழுமையான மருத்துவ குணங்கள் என்னங்கிறத விவரமாக இப்போ நம்ம பார்ப்போமா?
Doctor Shree Varma's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவை கொண்டு ஆரோக்கியமாக வாழ்வது எவ்வாறு? அதை போலவே உணவு, நீர், காற்று, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம், இந்த 7 தூண்கள் நம்முடைய ஆரோக்கியத்தை நிலைநிறுத்தவும் உடலில் இருக்கக்கூடிய நோய்த்தன்மையை குறைக்கவும் எவ்வாறு உதவுகிறது அப்படிங்கிறதை பற்றி விவரமாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் சிறுநீரக மண்டலத்தில் ஏற்படுகின்ற தொற்றுக்களையும் உடல் கழிவாக உருவாகக்கூடிய உப்புகள் உடலுடைய செரிமான மண்டலத்தின் போதும் அல்லது உடல் சுரக்கக்கூடிய அமிலங்கள் மற்றும் வினையூக்கிகள் மூலமாகவும் உருவாகக்கூடிய உப்புகள் அனைத்துமே உடலை விட்டு கழிவாக, தண்ணீரில் கரையக்கூடிய கழிவாக சிறுநீர் வழியாக வெளியேறும் போதுதான் நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதை நம்ம பார்க்கிறோம். மலம் கூட கழிக்காமல் நம்மால் ஒரு நாள் இரு நாள் கூட இருக்க முடியும். ஆனால் சிறுநீர் 3 மணி நேரம் 4 மணி நேரம் கழிக்க முடியவில்லை அப்படின்னா நம்ம உடல் படுகின்ற பாடு என்னங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் துரதிருஷ்டவசமாக இன்றைக்கு உலகத்திலேயே மிக அதிகமான சிறுநீரக கற்களை கொண்டிருக்கக்கூடிய நோயாளிகளும் சிறுநீரக செயலிழப்பு சார்ந்த நோயாளிகளும் அதிகமாக இருக்கக்கூடிய முதல் 10 நாடுகளில் இந்தியா முக்கியமான ஒரு இடத்தில் இருக்கிறத பார்க்கிறோம். சிறுநீரும் ஒரு உடல் கழிவு தான். குடிக்கின்ற நீர் வெறும் நம்முடைய நீர் தேவைக்காக மட்டுமல்ல, உடலுடைய இயக்கத்திற்காக மட்டுமல்ல, உடலுடைய மொத்த கழிவுகளும் வெளியேற்றுவதற்காகத்தான் அப்படிங்கிற ஒரு புரிதலற்று நாம் இருக்கிறதுனால தான் இன்றைக்கு சிறுநீர் மண்டல தொற்றுக்கள்னு சொல்லக்கூடிய யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், சிறுநீரகத்தில் ஏற்படுகின்ற கற்கள் சார்ந்த நோயினால் அவதிப்படுவது, அதற்காக உடனே அறுவை சிகிச்சையை நாடி வேகமாக செல்லுகின்ற ஒரு சூழல், சிறுநீரகம் செயலிழந்து போகக்கூடிய நோய் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறது தெரியாமல் செயலிழப்பு ஏற்பட்டு அதன் பிறகு டயாலிசிஸ் சார்ந்த சிகிச்சைக்கு ஓடுகின்ற ஒரு நிலைன்னு நிறைய சிரமங்களோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையில நம்ம இருக்கோம். உடலுடைய கழிவுகள் அப்படின்னு சொல்லும்போது மலத்தின் மூலம் நீக்கக்கூடிய கழிவுகள், சிறுநீர் மூலம் நீக்கக்கூடிய கழிவுகள், வியர்வை மூலம் நீக்கக்கூடிய கழிவுகள், சளின்னு சொல்லக்கூடிய மூக்கு மற்றும் நுரையீரல் வழியாக நீக்கக்கூடிய கழிவுகள், காதிலிருந்து வெளிவரக்கூடிய கழிவுகள், நகமாக தலைமுடியாக உருவாவது கூட கழிவுகள் தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
தலைமுடியும் நகமும் நாம் அழகுக்கு அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் ஆயுர்வேதத்துடைய அடிப்படை சித்தாந்தங்கள் படி பார்த்தோம்னா தலைமுடியும் நகமும் கூட கழிவுகள் தான். அதனால தான் நகத்தை வெட்டும் போதும் தலைமுடியை வெட்டும் போதும் நமக்கு வலிகள் ஏற்படுவது கிடையாது. அப்ப இந்த கழிவு நீக்கம் அப்படிங்கிற ஒரு இயற்கை நிகழ்வை சீராக்குவதற்கு நமக்கு உதவி செய்கின்ற அருமருந்து தான் இந்த வெண் சந்தனம், வால்மிளகு, அதிமதுரம் மற்றும் சுக்கு சார்ந்த ஒரு தேநீர். இன்னைக்கு நம்மெல்லாம் காலையில் எழுந்த உடனே உற்சாக பானங்கள்னு நிறைய விஷயங்களை சாப்பிட்றோம். காஃபி, டீ முதல் கொண்டு விலையுயர்ந்த உற்சாக பானங்கள் வரை இன்றைக்கு நம்முடைய ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். இது சார்ந்த விஷயங்கள் இன்றைக்கு நமக்கு நல்லது செய்வதா கெட்டது செய்வதான்னு ஒரு புரிதலற்று சாப்பிடுறோம். ஆனால் நம்முடைய முன்னோர்கள் 300 வருடம், 500 வருடம், ஏன் 5000 வருடம் முன்பு கூட உற்சாக பானமாக சாப்பிடுகின்ற பொருட்கள் கூட ஆரோக்கியத்தை, கழிவு நீக்கத்தை நிலைநிறுத்துவதாக இருந்ததால தான் இன்றைக்கு சித்த மருத்துவமும் ஆயுர்வேத மருத்துவமும் சொல்லுகின்றது போல 100 வருடம் 120 வருடம் வாழ முடிந்தது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த வகையில் இந்த வெண்சந்தன பொடி, வால்மிளகு, அதிமதுரம் மற்றும் சுக்கு இந்த நான்கும் 2 2 கிராம் அளவுக்கு எடுத்து 300 மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி எடுக்கக்கூடிய இந்த தீநீரை காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை நாம் சாப்பிடும்போது சிறுநீரக மண்டலம் அதில் இருக்கக்கூடிய கழிவுகள் சார்ந்த தொற்றுக்களும் சரி, உடல் முழுவதும் தண்ணீரில் கரையக்கூடிய உப்புகள் தேங்கி இருப்பதால் ஏற்படுகின்ற சிரமங்களும் சரி, ஏன் உடலில் கழிவாக தேங்கி இருக்கக்கூடிய வாத நீரும் பித்த நீரும் கபநீரும் சார்ந்த கழிவுகளும் சரி, சிறுநீர் வழியாக உடலை விட்டு வெளியேறுவதை நாம் பார்க்க முடியும். உடல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணுவுமே அதோடைய வளர்சிதை மாற்றத்தின் காரணமாக செயல்படுகின்ற நிலையில் நிறைய கழிவுகளை உருவாக்குவதை நம்ம பார்க்கிறோம். இந்த கழிவுகள் வெறும் மலமாக சிறுநீராக மட்டுமல்ல, உடல்ல இருந்து ஏதேனும் ஒரு வழியாக வெளியேற்றப்பட வேண்டும். ஒருவேளை நீரில் கரையக்கூடிய இந்த கழிவுகள் உடலிலிருந்து முழுமையாக வெளியேற்ற முடியாத ஒரு நிலை உடலுக்கு ஏற்படும் போது உடலுக்குள்ளேயே அவை தங்க ஆரம்பித்து நிறைய நோய்த்தன்மையை நமக்கு உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். இந்த நோய்த்தன்மையுடைய மிகப்பெரிய வெளிப்பாடாக நமக்கு வரக்கூடியது தான் இந்த சிறுநீரக மண்டல நோய்களும் சிறுநீரக கற்களும் சிறுநீர் வழியாக புரதம் கழிந்து கொண்டே இருக்கக்கூடியது அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு நிலையும், உடல் சோர்வும், உடலில் இரும்பு சத்து அதிகமாக உற்பத்தி செய்து வைத்து கொள்ள முடியாத ஒரு நிலையும் மீண்டும் மீண்டும் நமக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கிறத பார்க்கிறோம். அப்ப இது சார்ந்த சிரமங்களை மாற்றி உடலை ஆரோக்கியப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது அதற்கு இந்த சந்தன பொடி, வால்மிளகு, அதிமதுரம், சுக்கு சேர்ந்த தீநீர் ஒரு மிகச்சிறந்த அருமருந்துன்னு சொல்லலாம். இன்றைக்கு உடல்ல ஏற்படுகின்ற நோய்களுக்கான மிகப்பெரிய மற்றும் ஒரு காரணமாக நாம் பார்ப்பது சிறுநீரை அடக்குகின்ற ஒரு குணம். இன்றைக்கு வேலையில் இருக்கக்கூடிய பெண்களும் சரி, பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைகள் ஆண் பெண் யாராக இருந்தாலுமே சிறுநீர் கழிக்க முடியாத ஒரு சூழல்ல அவதிப்படுவதை பார்க்கிறோம். இது ஒரு நாள் இரு நாள் நடைபெறும் போது பரவாயில்லை, ஆனால் இது தொடர்ந்து நடைபெறும் போது என்னாகும்? சிறுநீர் கழிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படும் போது தேவையற்ற சிறுநீர் பையில் தங்குகின்ற சிறுநீரானது சிறுநீர் பையுடைய நீள அகலத்தை மாற்றம் செய்யும் போது சிறுநீர் பையுடைய அந்த சுருங்கி விரிகின்ற தன்மைன்னு சொல்லக்கூடிய எலாஸ்டிசிட்டி சார்ந்த சிரமமாக மாறும்போது, அப்ப சிறுநீரில் இருக்கக்கூடிய அமிலத்தன்மை மாற்றம் அடையும் போது அதுவே சிறுநீர் மண்டல தொற்றுக்கு அடிப்படை காரணமாகவும், சிறுநீர் பையில் இருக்கக்கூடிய தசைகள் தேவையற்ற வீக்கத்திற்கு உள்ளாகின்ற ஒரு நிலையாகவும் மாறும்போது நமக்கு சிரமம் மிகப்பெரிய அளவில் ஏற்பட்டு விடுவதை பார்க்கிறோம். ஆண்களுக்கு ஏற்படுகின்ற புராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட்னு சொல்லக்கூடிய சதை வளர்ச்சி அல்லது சதை அடைப்பு சார்ந்த சிரமமும், பெண்களுக்கு ஏற்படுகின்ற கருப்பை மண்டலத்தில் ஏற்படுகின்ற வீக்கம், அதுவும் சிறுநீர் பையில் அழுத்தத்தை உருவாக்கி அடிக்கடி சிறுநீர் கழிக்கின்ற சிரமம் அல்லது சிறுநீர் கழிக்கும் போது முழுமையாக வெளியேறாமல் தங்கி இருக்கக்கூடிய ஒரு நிலையாக அது மாறும்போது அதனால் ஏற்படும் போது சிரமம், உட்கார்ந்து எழுந்து கொள்ளும் போது, தும்மும் போது, இருமும் போது சிறுநீர் கசிந்து விடக்கூடிய ஒரு நிலையும் மிகப்பெரிய அளவில் ஏற்பட்டு விடுவதை பார்க்கிறோம். இது சார்ந்த சிரமங்களை மாற்ற, இது சார்ந்த சிரமங்களற்ற ஒரு ஆரோக்கிய வாழ்விற்கு நாம் செல்ல நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்து தான் இந்த சந்தன பொடி அல்லது வெண் சந்தன பொடி, வால்மிளகு, அதிமதுரம், சுக்கு சார்ந்த ஒரு கஷாயம். இதுல இன்னொரு முக்கியமான நோய் இன்றைக்கு ஆண்களுக்கு மிக அதிகமாக ஏற்படுகின்ற ஒரு நோய் என்னன்னா சிறுநீர் பாதை சுருங்குகின்ற ஒரு நோயின்னு சொல்லுவோம். இந்த சிறுநீர் பாதை சுருங்குகின்ற நோய் அப்படின்னு வரும்போது சிறுநீர் ரொம்ப அவசரமாக முட்டிட்டு வர மாதிரி கஷ்டத்தோடு இருக்கும். ஆனால் வெளிவரும்போது சொட்டு சொட்டாக வெளிவருகின்ற ஒரு நிலை இருக்கும். அதே போல் அந்த சிறுநீர் வெளிவரும்போது சிறுநீர் பாதையில் அமிலத்தை கொட்டியது போல கடுமையான எரிச்சலோடு அந்த சிறுநீர் வெளிவருவதை நம்ம பார்ப்போம். நம்ம ஏன் இது நடக்குதுன்னு பார்த்தோம்னா, சிறுநீர் வெளிவருகின்ற பாதை யுரேட்டர்ல இருக்கக்கூடிய குழாய் சுருங்கி இருக்கிறது அல்லது அதில் தடை இருக்கிறதுன்னு ஏதேனும் ஒரு காரணம் வருவதை பார்ப்போம். அப்ப டைலட்டேஷன் சொல்லக்கூடிய ஒரு சிகிச்சை, ஒரு சிறு குழலை எடுத்து அந்த சிறுநீர் பாதையில் இருக்கக்கூடிய சுருக்கத்தை நீக்குகின்ற ஒரு உடனடி சிகிச்சை சிறுநீர் வெளிவருவதற்கு உதவிகரமாக இருக்கும். ஆனால் மீண்டும் ஒரு வாரம் ஒரு மாதம் கழித்து இதே நிலைமை. இதற்காக அறுவை சிகிச்சை செய்து கொண்டாலும் கூட சிரமத்தோடு போராடுகின்ற ஒரு நிலையோடு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப அந்த சிரமத்தோடு போராடுகின்ற ஒரு நிலையோடு இருக்கின்ற சூழலில் இருப்பவர்கள் கூட இந்த தீநீரை தொடர்ந்து பயன்படுத்தும் போது சிறுநீர் வெளிவருகின்ற வேகமோ சிறுநீர் வரும்போது ஏற்படுகின்ற எரிச்சல், அரிப்பு சார்ந்த சிரமங்களும் தானாகவே குறைந்து விடுவதை நிச்சயமாக நம்ம பார்க்கிறோம். பெண்களுக்கு பொதுவாக ஒரு 65 வயது 70 வயது ஆகும்போது உடலில் இருக்கக்கூடிய ஈஸ்ட்ரஜன் சத்து குறைபாடு சார்ந்த நோய் நமக்கு ஏற்படும் போது அப்போ உடம்புல என்ன ஆகும்? வறட்சி ஏற்பட ஆரம்பிக்கும். பிறப்புறுப்பில் ஏற்படுகின்ற வறட்சி, பிறப்புறுப்பை சுற்றி இருக்கக்கூடிய தசைகளில் ஏற்படுகின்ற வறட்சி, ஆசன வாயில் ஏற்படுகின்ற வறட்சி, நா, கண் மற்றும் உடலில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளிலும் ஏற்படுகின்ற வறட்சி நோய்க்கு ஜாகரன் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நோயாக அதை நம்ம பார்க்கிறோம். இந்த நோயுடைய ஆரம்பமாக ஒரு 68 வயது 70 வயதில் இருப்பவர்கள் கூட இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் சிரமப்படுகின்ற ஒரு நிகழ்வாக இருப்பது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிறுநீர் பாதையில் இருக்கக்கூடிய வறட்சி, பிறப்புறுப்பில் ஏற்படுகின்ற வறட்சியினாலேயே சிறுநீர் கழிக்கும் போதும் சரி அல்லது மற்ற நேரங்கள்லையும் சரி அந்த இடத்துல சொல்ல முடியாத அளவுக்கு அரிப்புகளும், அதே போல அந்த இடத்தில் ஏதோ ஒரு நெருப்பை வைத்தது போல எரிச்சலான ஒரு உணர்வோடு அவதிப்படுவதையும் நம்ம பார்க்கிறோம். பெரும்பாலும் பெண்களுக்கு ஏற்படுகின்ற நிகழ்வு நிறைய ஆண்களுக்கும் இன்றைக்கு ஆண்ட்ரோபாஸ் ஏற்படும் போது ஏற்படுவதை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு இந்த நோயை மாற்றக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மருந்து, நோயுடைய சிரமத்தை குறைக்கக்கூடிய ஒரு முக்கியமான மருந்து தான் இந்த வெண்சந்தனம், வால்மிளகு, அதிமதுரம் மற்றும் சுக்கு கஷாயம். அதே போல இன்றைக்கு நிறைய ஆண்களுக்கு அதீதமான சர்க்கரை நோயால் அவர்கள் அவதிப்படும் போது அந்த சர்க்கரை நோயுடைய ஒரு வெளிப்பாடாக பிறப்புறுப்பில் இருக்கக்கூடிய முன்புற தசை வறட்சி அடையும் போது அந்த வறட்சியுடைய வெளிப்பாடாக ஏற்படுகின்ற மிகப்பெரிய ஒரு சிரமம்தான் பிறப்புறுப்பில் ஏற்படுகின்ற அந்த ஒரு புண்களும், பிறப்புறுப்பில் இருக்கக்கூடிய அந்த முன் தோல் ஒட்டி கொண்டு பிறப்புறுப்பு வெளியில் வர முடியாதபடி நமக்கு மிகுந்த சிரமத்தை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். இந்த சிரமத்தை மாற்றுவதற்கு நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் என்னதான் சர்க்கரையை கட்டுப்படுத்தக்கூடிய முயற்சிகளாக இருந்தாலுமே கூட சிறுநீர் பாதையில் இருக்கக்கூடிய வறட்சியை நீக்குவதற்கும் புண்கள் ஏற்படாமல் இருப்பதற்கும் உதவி செய்கின்ற ஒரு அருமருந்து தான் இந்த ஒரு கஷாயம்னு சொல்லலாம். உடலுக்கு ஆரோக்கியத்தை அளிக்கக்கூடிய ஒரு உற்சாக பானமாக சாப்பிடுகின்ற ஒரு சிறு மாற்றத்தை நாம் செய்தாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
Doctor Shree Varma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shree Varma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Dr.SHREEVARMA's, ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் wellness guruji அவர்களை ஜூன் மாதம் 4ஆம் வாரம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை திருச்சியிலும், ஜூன் மாதம் 23ஆம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் 12 மணி முதல் இரவு 9 மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் 24ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 6 மணி முதல் பிற்பகல் 12 மணி வரை திருவள்ளூரிலும் மற்றும் பிற்பகல் 1 மணி முதல் மாலை 6 மணி வரை அம்பத்தூரிலும், ஜூன் மாதம் 25ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் பிற்பகல் 12 மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் 26ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை சேலத்திலும், ஜூன் மாதம் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரை திருப்பூரிலும், ஜூன் மாதம் 28ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை கோயம்புத்தூரிலும், ஜூன் மாதம் 5ஆம் வாரம் 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை வேளச்சேரியிலும், ஜூன் மாதம் 30ஆம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசியும் பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9994244111, 9500946634, 9500946635. ஆச்சாரியா DR.SHREEVARMA அவர்களிடமும் wellness guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற Doctor Hemala Tiruvallur, Doctor Anish Fathima Ambattur, Doctor Sonali Kodambakkam, Dr.Jayarooba Manapakkam, Doctor Megala Velachery, Doctor Jayakanthan Pondicherry, Doctor Rizwana Tiruvannamalai, Doctor Saraswathi Salem, Doctor Mary Khalsa Trichy, Doctor Abinasha Thanjavur, Doctor Jebastin Nagercoil, Doctor Abinasha Mobisha Madurai, Doctor Priyadarshini Hosur, Doctor Shruti Bangalore, Doctor Navaneeth Hyderabad, Doctor Siddhanath Mumbai. பட்ட படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
Doctor Shree Varma ஆயுள் தரும் ஆயுர்வேதா, அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.